மாடு வெற்றி பெற்றது. போட்டுனே மாட்டுக்கார கௌரவ போனேன்.
கட்டில் கட்டில் ஏப்பா.
அண்ணே அடுத்த மாடு அடுத்த மாடு வந்துனே. அருமையான வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தா வீட்டுல சாப்பிட்டு தூங்கணும்.
போடுப்பா.
வர்ற மாடு தோடு குளம் சீனி கோலம் சீனி மாடுப்பா. தோடு குளம் சீனி மாடு புடிச்சு பாரு. ஒரு சேர்னே தோடு குளம் சீனி கோணார் மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு தம்பி, அருமையான மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஓசியிலே ஓட்டையை போட்டு போயிரும் பாத்துக்க. சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா முடிஞ்சா புடிச்சு பாரு. அண்ணே வந்து கட்டில மாடு கட்டில. சூப்பரா சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா இருக்குதா இருக்குதா. முடிஞ்சா புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. போட்டுனே மாட்டுக்கார கௌரவ போனேன்.
கட்டில் கட்டில் ஏப்பா.
அண்ணே அடுத்த மாடு அடுத்த மாடு வந்துனே. அருமையான வளர்ப்பு. வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்ல வளர்த்தா வீட்டுல சாப்பிட்டு தூங்கணும்.
போடுப்பா.
வர்ற மாடு தோடு குளம் சீனி கோலம் சீனி மாடுப்பா. தோடு குளம் சீனி மாடு புடிச்சு பாரு. ஒரு சேர்னே தோடு குளம் சீனி கோணார் மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க. வர்ற மாடு கண்ணன் நினைவில் மரகாத்தூர் மர அறுவை மில் கார்த்திகேயன் மாடுப்பா. அம்மச்சியம்மன் கோயில் மாடுப்பா. புடிச்சு பாரு. அருமையான புடி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் புடி தம்பி. சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா மாடா மாடு புடி வீரனா. சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளக்குடி மாடுப்பா.
இந்த கம்பி மேல பேரிகேட் மேல கொஞ்சம் இறக்கி விடுங்க கமிட்டி. அந்த பேரிகேட் மேல கொஞ்சம் இறக்கி விடுங்கப்பா எல்லாரையும்.
அப்பா அந்த வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டானே. அண்ணே மாட்டுக்கார் விலைக்கு போய்க்க, மாட்டுக்கார் விலைக்கு போய்க்க. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா. புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி நாச்சியார் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை விழா 5 ஸ்டார் சீமான் ராகுல் டோலு அன்பு மாடு ஒரு அண்டானே. புடிச்சு பாரு தம்பி. அருமையான புடி தம்பி, விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 17 சிவகங்கை லட்சுமி மெடிக்கல் செவலப்பா. ஒரு சேர்னே சிவகங்கை லட்சுமி மெடிக்கல் செவலப்பா. அப்படி பேர் எல்லாம் அண்டா போட்டு வர மாட்டுக்கு. இந்தா பாக்குறேன்.
ஏய் கொம்ப பிடிக்காதப்பா.
ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்களை விட்டுருங்க தம்பி.
மாட்டு பரிசு கொடுறேன்.
வீரரே உங்களுக்கு கடைசி வரைக்கும் சொல்லிட்டு பாத்துங்க. இதுக்கு மேல பொறுப்பேற்றுக்க முடியாது. அருமையான புடி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் நோட் பண்ணிக்கங்க. நானே அடக்கி பாரு பாப்பா. எத்த தண்டி யானை மாதிரி முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. தம்பி ரெண்டு பேத்துக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். அதுல 50 பேர்னாலும் சமந்துட்டு போகும் இருக்கு.
அண்ணா மாட்டு பரிசு கொடுறேன்.
அறுத்துண்ணே அறுத்துண்ணே.
புடிச்சு பார். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அவனே. ஒரு ஆள் புடிச்சுக்க தம்பி. அருமையான அருமையான மாடு புடிச்சு பார். மாடு வெற்றி பெற்றது. மாடு பிரைஸ் போட்டு விடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் போட்டு விடுங்க.